கொண்டு அதுக்குள்ள வந்து கூகுளுக்குள்ள போயிட்டு சொன்ன ஒரு சில நிமிடங்கள் இல்லை, சில வினாடிகளில் வந்து அந்த தகவல் அவர்களுக்கு வந்துவிடும். இதனால் வந்து பிள்ளைகள் வந்து அந்த எதையுமே டக்குன்னு வந்து அவைகளுக்கு வந்து கெதியா வந்து கிடைக்கணும் என்ற அந்த மன இது மனப்பக்குவம் அவைகளுக்கு அவைகளுக்கு வருது. இது தவறு. இப்படித்தான் எல்லாத்துக்குமே அவசரப்படுற குணங்கள், எல்லா காரியங்களும் இந்த உடனே வந்து போனுக்குள்ள வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கெதியா கிடைக்கிறதோ, செயற்பாடுகள் எல்லாம் கெதியா நடக்கிறதோ, அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில வந்து எல்லாத்துக்குமே அவசரப்படுற தன்மைகள் காணப்படுகிறது. எனவே இது சீரழிக்கிறது பிள்ளைகளுடைய மனநிலைகளை, பிள்ளைகளுடைய வாழ்க்கையே, எங்களுடைய எதிர்கால தலைமுறையினரையே இந்த கையடக்க தொலைபேசி பாவனை சீரழிக்கிறது என்றதைத்தான் நான் சொல்ல வரேன். அடுத்தது உணர்வு ரீதியான பாது பாதிப்பு முக்கியம். உதாரணமாக ஆரம்ப காலத்தில் உறவுகள் சொந்த பந்தம் முக்கியமாக இருந்தது. எங்களோட வீட்டிலே நாங்கள் ஒரு விசேஷம் செய்ய செய்ய போகிறோம் என்றால் அழைப்புதல் எடுத்துக்கொண்டு கணவன் மனைவி பிள்ளைகளை கூட்டிட்டு எங்களோட உறவினரோட பெரியப்பா, மாமா, சித்தப்பா, சித்தி என்று ஏராளமான உறவுகள் வீடுகளுக்கு நாங்கள் நேரடியாக சென்று அந்த அழைப்புதலை கொடுப்போம். அப்போ சொந்த பந்தம் வலுக்கட்டப்பட்டது. ஆனால் இன்றைய காலம் அப்படி இல்லை. வாட்ஸ்அப் என்ற ஒன்றுக்குள்ள வந்து அந்த கார்டை வந்து அனுப்பி விடுறோம். நாங்கள் அழைப்புதலை அனுப்புற போது என்ன சொல்லுது செய்யறேன்னு சொன்னா அந்த உறவுகள் வந்து பிள்ளைகளுக்கு தெரியாமல் போகுது. டெலிஃபோன் வாழ்க்கை, அந்த கை தொலைபேசி.
கூறியிருந்தார். அதாவது இப்பொழுது இந்த கைத்தொலைபேசியை மக்கள் பாவிப்பதனால் அவர்கள் அவசரம் அவசரமாகவே எதையும் உடனுடனே செய்திட வேண்டும் என்று சொல்லி அவசரப்படுவது அது உண்மையிலே நல்லதல்ல. அந்த அவசரம் என்றது பல ஆபத்தையும் சிக்கலையும் கொண்டு போய் சேர்த்துவிடும். அத்தோடு இருந்த இடத்திலிருந்து எல்லாமே பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார் என்று கூட அவர் சொல்லியிருந்தார். உண்மைதான். மக்கள் அந்த போனை, அதாவது கை தொலைபேசியை நோண்டிக் கொண்டு இருந்த இடத்திலேயே எதையுமே எல்லாத்தையுமே எதிர்பார்க்கின்றார்கள். சுகமாக இருக்க வேண்டும், கஷ்டப்படக்கூடாது என்று நினைக்கின்றார் என்று சொல்லி அதையும் விளக்கமாக சொல்லியிருந்தார். அதோ அத்தோடு தனிமையை தேடி சென்று அழைக்கின்றார்கள் என்று வாதிட வருகின்றார் எதிரணியிலிருந்து ஜெனினா ராஜசிங்கம் அவர்கள். பார்ப்போம் பொறுத்திருந்து அவர் என்ன கூறுகின்றார் என்று.
இங்கு அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, சகோதர சகோதரிகளே, சிறுவர் சிறுமிகளே, நல்ல தீர்ப்பை கூற வந்திருக்கும் நடுவர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். எதிர் அணியினரை பார்த்து நான் வெட்கப்படுகிறேன் நடுவர் அவர்களே. ஆளுக்கு ஒரு கைபேசியை கையில வைத்துக் கொண்டு கைபேசி சீரழிக்கின்றது என்று பேச வந்திருக்கிறார்கள். ஒரு கை தொலைபேசி கையில் இருப்பது உலகமே உள்ளங்கையில் இருப்பதற்கு சமம்.
அன்று ஒரு விடயத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பல ஆசான்களை கேட்டு பல புத்தகங்களை புரட்டிதான் விடையை அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இன்று ஒரு சில வினாடிகளில் விடையை தெரிந்து கொள்ள முடிகிறது என்றால் இதற்கு இந்த தொலைபேசி தான் காரணம். விஞ்ஞான சாதனங்களை எப்படி பாவிப்பது என்பதை முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். அது தெரியாமல் அது மேலேயே கவுண்டடிச்சு படுத்துக்கொண்டு குத்துது குடையுது வாழ்க்கை சீரழிக்குது என்றால் என்ன நியாயம் நடுவர் அவர்களே? கணிப்பொறி என்றால் என்ன? கைபேசி என்றால் என்ன? கணிப்பொறி என்பது உலகத்தையே உங்களுக்கு காட்டுகின்ற ஜன்னல். கைபேசி என்பது உள்ளங்கைக்கு உள்ளேயே இருக்கிற உலகம். இது இரண்டும் இல்லாத வாழ்க்கை இனி கற்பனை பண்ண பார்க்க முடியுமா? பிரச்சனை எங்கு இருக்கிறது என்றால் இவற்றை கையாள்வதில் சரியாக கற்றுக்கொண்டு கையாள வேண்டும். இல்லாவிட்டால் சீரழிவை தான் தரும். அதுதான் எதிரணியினரின் பிரச்சனை. தெரியாத ஒரு விடயத்தை யாரிடம் கேட்போம்? அம்மாவிடம் அல்லது அப்பாவிடம். சில வேளைகளில் சில வேளைகளில் அவர்களும் சலித்து விடுவார்கள். சும்மா இருடி, நேரம் காலம் தெரியாமல் என்று சினப்பார்கள். ஆனால் கைபேசி எப்ப கேட்டாலும் பொறுமையாக பதில் கொடுக்கும். நாங்கள் புலம் பேர்ந்து வாழ்ந்தாலும் இந்த நாட்டு பிள்ளைகளோடு போட்டி போட்டு அவர்களை விட சிறந்த மதிப்பெண்களை பெற்றுக்கொள்கிறோம் என்றால் இந்த கைபேசியின் பங்கு இங்கே நிறைய இருக்கிறது. இது முழுக்க முழுக்க வளர்ச்சியை தான் ஏற்படுத்துகின்றது என்று நான் ஆணித்தனமாக கூறிக்கொள்கிறேன் நடுவர் அவர்களே. உலகில் நாம் எந்த மூலையில் இருந்தாலும் சொந்தங்களோடும் நண்பர்களோடும் பேச முடிகிறது. அனைத்து தகவல்களையும் செய்திகளையும் உடனுக்குடன் அறிந்து அதை மற்றவர்களுக்கு பகிர முடிகிறது. அலாம், கடிகாரம், வெளிச்சம், புகைப்படம் போன்ற பல வேலைகளை செய்கின்றது. இவ்வளவு இவ்வளவும் ஏன், வீட்டிலிருந்தேயே பண பணப்பரிமாறம் போன்ற வங்கி சார்ந்த செயற்பாடு செயற்பாடுகளையும் செய்யலாம் என்றால் இது எவ்வளவு வளர்ச்சியாக கொண்டிருக்கிறது நடுவர் அவர்களே. ஒன்றுக்கு மூன்று தொலைபேசி வைத்திருக்கிறீர்கள் நடுவர் அவர்களே. அதை வைத்து அவர் எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கின்றார். கண்டிப்பாக அவர் தீர்ப்பு எங்கள் பக்கம்தான் வழங்குவார்கள், வழங்க வேண்டும். அளவிற்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. இதில் தீமைகளும் நிறைய உண்டு. அளவோடு உபயோகியுங்கள், ஆரோக்கியமாக வாழ்வீர்கள். கை தொலைபேசி என்றும் மக்களுக்கு வளர்ச்சியை தான் தரும், அழிவை ஒருபோதும் தராது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
உங்களை அன்போடு இருகை கூப்பி வணங்குகிறேன். நாங்கள் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் எங்களுடைய தாயத்தை மறக்காமலும் இந்த இடத்திலே நாங்கள் நின்று கொண்டு நாங்கள் இந்த பட்டிமன்றத்தை ஒழுங்கு செய்த எங்களுடைய நடுவர் அவர்களுக்கும் நன்றி கூறி, மூன்று பேர் இதை மறுதளித்து உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்களை பார்க்கும் பொழுது எனக்கு வெட்கமாக இருக்கிறது. அவர்கள் என்ன பாவம் பண்ணினாலும் தெரியாது. ஆனால் அவருடைய கையிலே பார்த்தால் எப்பொழுதும் தொலைபேசி அவர்கள் கையிலே இருக்கிறது. இதை சொல்றதுக்காக லண்டனிலிருந்து மெனக்கெட்டு வந்திருக்கிறாங்க. அவர் கண்ணன் என்பவர், அவர் மறைமுகமாகவே அதை ஒத்துக்கொண்டார் என்றால் இது வளர்ச்சியானது சொல்லி. ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு ஒரு வருடங்களும் போகும் பொழுதும் எங்களுடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்களை நாங்கள் காணுகிறோம். அந்த மாற்றத்திற்கு எந்த விதத்திலும் ஈடு இல்லை. ஆனால் சுகி அவர்கள் அவசரமாக போயிட்டார்கள். சுகி அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னால், தாங்கள் நூலகத்தில் போய்த்தான் நாங்கள் படிப்போம், ஏன்னா நாங்கள் வீ வீட்டில் இருந்தால் படிக்க மாட்டோம். என்றால் நாங்கள் எவ்வளவு இலவசமாக உங்களுக்கு அப் ஒன்று திறந்து நீங்கள் வீட்டிலே இருந்து அழகாக படித்து காப்பி குடித்து காப்பி சாப்பிட்டு அழகாக படிக்கணும்னு சொல்லி பிள்ளைகளுக்காக மெனக்கெட்டு ஆப் திறந்து விட்டிருக்கிறோம். இது வளர்ச்சி இல்லையா? நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுக்கு நான் செல்லுகிறேன். சவுதி அரேபியாவிலே நான் ஸ்டோர் கீப்பராக வேலை செய்யும் பொழுது என்னுடைய பெற்றாருக்கு நான் தொலைபேசியில் நான் கதைக்க வேண்டும். அப்ப கதைக்கும் பொழுது நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் வந்துதான் அவர்கள் என்னோடு கதைக்க வேண்டும். நான் பூத்திலே தான் நான் காசு போட்டு டோக்கன் போட்டு நான் கதைக்க வேண்டும். அப்பொழுது நான் எனது தகப்பனாரை அழைத்து நான் அந்த தொலைபேசிக்கு நான் சென்று நான் நான் காயின்ஸ் போட்டு போட்டு இருக்கும் பொழுது அந்த காயின்ஸ் வந்து ஹலோ என்று சொல்லும் பொழுது அவருடைய ஏக்கம் ஒன்று வரும். அங்கிருந்து மகனோடு பேசுகிற ஏக்கம் ஒன்று வரும். அந்த ஏக்கத்தை பார்க்கும் பொழுது இந்த கண்ணால் ரெண்டு துளி விழும். அப்பொழுது அந்த ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த பிரச்சனை, அதாவது அந்த பாச உணர்வுக்குள்ளே இங்கே கேஷ் முடிஞ்சு, நான் வச்சிருந்த காயின்ஸ் முடிஞ்சது. இப்ப தொலைபேசியாலே கருவேர் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த முன்னுக்கும் ஒரு ஒருத்தர் உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே நீங்கள் மறக்கக்கூடாது. ஆகவே இந்த தொலைபேசி நன்மைக்குரியது என்று நான் வாக்களித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எவ்வளவு மாற்றம், அதாவது முன்னேற்றம் என்றதையும், அவர் வளர்ந்த காலத்திலே அந்த கைத்தொலைபேசி இருந்திருந்தால் எங்கேயோ நான் இத்தனை அளவில் பார்த்திருப்பேன், எப்படி வந்திருப்பேன் என்று சொல்லாமல் சொல்லியிருந்தார். எவ்வளவு கஷ்டத்தை அந்த நேரத்தில் தான் கஷ்டப்பட்டேன் என்று சொல்லியும், இந்த வாட்ஸ்அப் யூடியூப் எல்லாம் வளர்ச்சி எப்படி வந்தது இந்த கைத்தொலைபேசியினாலே தான் என்றும் சொல்லியிருந்தார். அதை விட முதலாக அந்த அதை எவ்வளவு நுட்பமாக பிள்ளைகளை கண்காணிக்க இந்த கைத்தொலைபேசி உதவுகின்றது என்று அதை சந்தோஷப்பட்டார். ஏனென்று சொன்னால் பிள்ளைகள் இங்கு இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடங்களுக்கு படிக்க செல்லவோ வெளியில் போகவோ என்ன சொல்லிவிட்டு செல்கிறார்கள் அதைத்தான் அவர்கள் செய்கிறார்களோ என்று கூட ஒரு கண்காணிப்புக்காக அந்த கைத்தொலைபேசி உதவலாம். அதை கன்று தலைப்பிலிருந்து அந்த அணியிலிருந்து எப்படி எடுத்து செல்ல வருகின்றார் என்று.
முன்செல்லும் மாநகரில் தமிழ் கலை கலாச்சார விளையாட்டுக் கழகத்தின் முப்பது ஆண்டு முத்து விழாவும் கலைவாணி தமிழ் பாடசாலையின் வெள்ளி விழாவும் கலந்து சிறப்பிக்கும் இவ்வேளை எங்களது பாராட்டுக்களை மனம் தெரிவித்துக் கொள்கிறோம். எவ்வளோ நிகழ்ச்சிகளை கண்டுகளித்தீர்கள். கடைசியாக எங்களுடைய கலாச்சார கலாச்சாரத்தில் இந்த நிகழ்ச்சியும் ஒரு அருமையான நிகழ்ச்சி, ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. அதிகமானவர் அதை கண்டுகளிக்காமல் போய்விட்டார்கள். அவர்கள் அதிசயம், அவர்கள் பாவம். இருந்தாலும் இருக்கிறவர்களுக்கும் இருக்கும் கதிரைகளுக்கும் உயிரில்லாத கதிரைகளுக்கு கூட நாங்கள் சொல்ல வேண்டியா இருக்கிறது. நான் சொன்னால் கேட்கும், உயிருள்ளவர்கள் எழுந்து போய்விடுவார்கள். பட்டிமன்ற நடுவர் அமர்ந்திருக்கும் திருமதி அருள்மதி வசந்தராஜன் அவர்களுக்கும் என் பக்க சார்பாக பேசிய நண்பன் நண்பிக்கும் மற்றும் எதிரணியில் பேசியவர்களுக்கும் என் சபையவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நண்பன் ஒகஸ்டின் இப்படி கடைசியாக சொன்னார், தன்னுடைய வாழ்க்கையே எல்லாம் அழிஞ்சு போச்சு என்று சொல்லி. யாழ்ப்பாணத்தில் ஒரு வீடியோ எடுத்தானாம், அதனால் வாழ்க்கை அழிஞ்சு போச்சு, சீரழிந்து விட்டது என்று சொல்லித்தான். அவர்கள் வளர்ச்சி அடைந்திருக்குன்னு சொல்றதை விட தங்களுடைய வாயாலே சொல்லிவிட்டார்கள், சீரழிந்து போய்விட்டோம். உண்மை. சகோதரி சொன்னா, ஒவ்வொருவரும் நாங்கள் கையில் ஒன்று ரெண்டு மூன்று போன் வச்சிருக்கிறோம். ஆனால் இப்படி உங்களுக்கு உண்மை சொல்ல போனால் என்ன கூட என்ன கூட எடுத்து எடுத்துக்கொண்டால் கூட இந்த தொலைபேசி வந்த பிறகு அது தொலைபேசி அல்ல, தொல்லைபேசி. ஒரு காது கேளாம விட்டுட்டு ஒரு கண் தெரியாமல் போயிட்டது. அதை விட எத்தனையோ வருத்தங்கள், நோயாளர்களாகிவிட்டோம். அவர் சொன்னார்கள், இப்பொழுது கூகுளிலே நாங்கள் போய் அடித்த உடனே எல்லாத்தையும் கண்டுபிடிக்கலாம் என்று. அந்த காலத்துல கூகுளா இருந்தது, கை கைத்தொலைபேசியா இருந்தது. அமெரிக்காவை கண்டுபிடிச்சான் கொலம்பஸ். எத்தனையோ மைலுக்கு அப்பால் உள்ள அந்த கண்டத்தை கண்டுபிடிச்சான். ஆரம்ப காலத்திலே கண்டத்துக்கு கண்டம், தேசத்துக்கு தேசமாக ஒரு போன் தான் இருந்தது. இப்பொழுது வீட்டுக்கு வீடு போன்கள், அதிலும் வீட்டில் உள்ள அனைவருக்கும் போன்கள். சகோதரன் சொன்னார், தங்களுடைய யாருடைய கதைக்கும் பொழுது போன்ல பார்த்து காய்ச்ச வேண்டும். ஆனால் அந்த தாய், தம்பி எப்படியடா உன்னை அனுப்பினேன், இப்படியாய் போயிட்டாய் என்று சொல்லி கவலைப்பட்டிருப்பாள் அல்லவா? சும்மா கழிச்சிருக்கலாம் தான் என்ன தாய்க்கு என்ன நடந்திருக்கு என்ன ஒன்றுமே கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த நேரடியாக பார்த்து பேசுகிற போனால் எல்லா பிரச்சனையும் வந்தது. அதை விட வீட்டிலே நாங்கள் மனைவி சொல்லுவா, எல்லா வீட்டு மனைவி கூடுதலாக கடைக்கு போய் அது வாங்கி இது வாங்கி எல்லா மரக்கறிகளும் எல்லா மீன் எல்லாம் வாங்கி போட்டு ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாயிரும் என்ன. ஆனால் சமையல் குறைவாக நடக்கும் என்ன. என்ன பயணம் சமைக்கலையா சமைக்கலாம், கொஞ்சம் பாருங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு சமைச்சு ஆரம்பிச்சு. இவரும் ஓடி திரிவார் என்ன புருஷங்கார். ஃபைவ் மினிட்ஸில் வர போகிறாங்கன்னு பார்த்தா ரெடிமேட் சாப்பாடு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுறாங்க மீன். அந்த பிட்சாக்களையும் அதே ரெடிமேட்டாக உடனடியாக ஒரு அவசரத்துக்கு சாப்பிடலாம். அதனால் இது இருக்கிறதுனால அது எங்களை சோம்பேறி ஆக்குறது என்ன. பிட்சா கடைக்கு போய் வந்தாலும் பரவாயில்லை, இருந்த இடத்துல போனை பண்ணி போட்டு அப்படி இளம் பிள்ளைகள் சிறு பிள்ளைகள் எல்லாம் போனை நோண்டி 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 அடிமை ஆகிடுவார்கள் என்ன. எத்தனையோ இளம் பிள்ளைகள் வேறு அடிமையாக இருக்கிறார்கள் என்ன. எத்தனையோ டிவோர்ஸ் கொஸ்டின் நடந்திருக்கிறது என்ன. உங்களுக்கு கண்கூடாக நீங்கள் பார்க்கிறீர்கள் என்ன. எத்தனையோ திருமணங்கள் உடன் இருக்கிறது என்ன. இளம் பிள்ளையுடைய வாழ்க்கையை நாசமாக போயிருக்கிறது என்ன. இதெல்லாம் என்ன காரணம்? எங்களுடைய கைத்தொலைபேசி வந்தால் பிறகுதானே என்ன. அதை விட அதை விட முக்கியமாக சொல்லணும், உங்களுக்கு ஏர்போர்ட் ஒரு புதிய கருவி ஒன்றுக்கு போனக்குள்ள அது உள்ளி மாதிரி இருக்கும் என்ன. அப்படியே போட்டுக்கண்டு கயற்று கண்டு திரிவார்கள் என்ன, அங்கேயும் இங்கேயும் என்ன. பிறகு கொஞ்ச நாள் பார்த்தா காது வருத்தம், கண் வருத்தம், உள்ளி உள்ளி உண்மையான உள்ளி வைக்க வேண்டி வரும் என்ன. அதை பார்த்தாலே நாங்கள் நினைத்தோம் உள்ளியாக்கும்னு சொல்லி, ஆனால் தெரியாத ஒரு ஏர்போர்ட் உண்டு. பிறகு எல்லாம் வருத்தக்காராக விடுவார்கள். அதை விட குப்போ கேமுக்கு அடிமையாகி தன்னுடைய பணங்களை இழக்கிறார்கள் இளம் இளம் வாலிபர்கள் என்ன. முன்பெல்லாம் அந்த காசு போட்டு விளையாடுற மிஷினுக்கும் நடந்து போகணும், இப்போ வீட்டில் இருந்து இரவிரவாக. அதை விட முக்கியமானது உண்டு, அந்த நாட்டிலே ஒரு போன் வந்தால்
தட்டிவிட்டு இருந்த இடத்திலேயே இன்னார சந்திக்க வேண்டுமோ போய் சொல்ல தேவையில்லை, அப்படி இருந்த இடத்திலேயே அலுவல் பார்க்கின்றார்கள். மற்றது வீடுகளில் என்ன சமைக்கவே எல்லோருக்கும் அலுப்பு அலுப்பு என்று சொல்லிவிட்டால் அவர்கள் பிஸியாகி விடுகின்றார்கள் அந்த போனோடு. அதனால் அந்த சாப்பாடு எல்லாம் எப்படி இருக்கின்றது, உடனே ஆர்டர் பண்ணி ரெடிமேட் என்ன பிள்ளைக்கு பிட்சா விருப்பம் என்று சொல்லி அதை நல்ல வார்த்தையாக அதை சிறப்பென்று நினைத்து செய்கின்றார்கள். அது நல்லது அல்ல என்று போக போக புரியும். உண்மையிலேயே மக்கள் காலத்தை போக விடாமல் நல்லதை உடனே உடனே தெரிந்து கொள்ளுங்கள். இதில் நிறைய துன்பங்களை அனுபவிக்கின்றார் என்றும் அவர் சொல்லியிருந்தார். போன் காட்டி சாப்பாடு தீர்த்துவதும் தப்பு என்றதை அவர் சுட்டி காட்டியிருந்தார். உண்மையிலேயே மிகவும் சிறப்பாக, அதாவது சீரழிவு என்பதற்கும் நிறைய உதாரணங்களை காட்டி அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் உண்மையாக நாங்கள் யோசிக்க வேண்டும், தொலைபேசி எதற்காக உண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டது, எங்களுக்கு அது தேவையா, ஆறாரெல்லாம் நாங்கள் அதை பாவிக்கலாம் என்றும், எந்த ஒரு வயது வந்து, அதாவது ஒரு வயது அடிப்படை இருக்க வேண்டும். எதுக்கு நாம் வயது என்றால் சிறு குழந்தைகளுக்கு அந்த போனை கொடுக்கலாமா? மற்றது ஒரு பிள்ளை அந்த போன் இல்லாமலே பிள்ளை சாப்பிடாது என்று சொல்ல சொன்னவர்கள் கூட நான் பார்த்திருக்கின்றேன்.
குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது அவர்கள் அவர் சொன்ன மாதிரி நிலா காட்டி அந்த காலத்தில் சோறு சா பிள்ளைக்கு தீட்டினது. அந்த பிள்ளைக்கு நாங்கள் அந்த ஒரு அலுவலை செய்யும் போது அந்த அலுவலை மட்டும்தான் மனம் எல்லாமே அதுக்குள்ளே தான் இருக்க வேண்டும். ஒரு பிள்ளைக்கு போனை கொடுத்து நீங்க சாப்பாடு தீட்டும் போது அது உடம்பில் சரியாக அது சுவராது. அந்த உமிழ்நீர் சுரப்பி அந்த சாப்பாடு என்னதை சாப்பிட்றோம் என்று சொல்லும் போது அதை பார்த்து சாப்பிடும் போதுதான் அது இந்த டேஸ்டி அறிஞ்சவுடன் அந்த உமிழ்நீர் சுரப்பியின் அளவு அதிகரித்து அது வாயினுள் நிறைய அது சமிபாடடைய செய்து அதில் உள்ள சத்துக்களை அந்தந்த உறுப்புகளுக்கு அனுப்புகின்றதாம். இது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நாங்கள் அதை மறந்து விடுகின்றோம். அந்த நேரத்தில் என்ன நினைக்கிறோம், பிள்ளை நிறைய சாப்பிடணும், பிள்ளை நல்லா குண்டா வந்தா காணும் என்று தான் நினைக்கிறோம். பிள்ளை மெல்லிசாக இருந்தாலும் பிள்ளை என்ன சாப்பிடுகிறது, பிள்ளை மனமாற அதை ரசித்து ருசித்து சாப்பிடும்போது உணவு சிறிதாக இருந்தாலும் சத்து நிறைவாக இருக்கும். இதை நீங்கள் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மற்றது இரவு படுக்கை. எத்தனை பேர் உண்மையை சொல்லுங்க, இரவு படுக்கைக்கு போகும்போது உங்களோட போன் எல்லாம் நான் கீழே வைத்துட்டு போறேன், கோழிக்கே வைத்துட்டு போறேன் என்று போகிறவர்கள் கையெழுத்துங்கோ பாப்போம். அப்படி போறவர்கள் உண்மையிலே ஒரு ஒருத்தர் சொல்லுகின்றார் வேலை கெடுப்பேன் நியாயம்தான். ஆனால் பலர் இடம் நான் அறிந்தேன், ஐயோ பெட்டுக்கே அப்படியே போனை கொண்டு வராவே படுக்க ரெண்டு மணி மூன்று மணி செல்லுது என்று சொல்லி. ஆ அப்ப பாருங்க, அது எவ்வளவு உங்களுக்கு பக்கத்தில் வைத்து படுப்பது, அது உங்களை நித்திரையை உங்களோட தூக்கத்தை குழப்பி நீங்கள் இரவு உண்மையில் குறைந்தது எட்டு மணித்தியாலம் பூரணமாக மன அமைதியாக நித்திரை கொள்ள வேண்டும். நீங்கள் அதை போனை வைத்துக் கொண்டு படுத்துங்கள். ஒரு சிலர் அறிய நான் கேள்விப்பட்டிருக்கேன், பிள்ளைகளை ஏழு மணி என்று சொன்னால் இங்கே கொண்டு வந்து மேசையில் எல்லோரும் போனை வைத்து விட வேண்டும். ஒரு குறிப்பிட்ட மணித்தியாலம் கொடுத்து விட்டு அந்த போனை வாங்குகின்றார்கள். இரவு படுக்கைக்கு என்ன காரணம் சொன் என்ன காரணம் என்றாலும் அனுமதிக்காதீர்கள். அதே மாதிரி உங்களை பார்த்து தான் பிள்ளைகள் பழகுவார்கள். அதனால் நீங்கள் கூடவே அந்த போனை படுக்கைக்கு எடுத்து செல்ல வேண்டாம். மற்றது ஒன்று கூடுதல். ஒன்று கூடும்போது எல்லோரும் ஒன்று கூடும் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொருத்தரும் ஒரு போனோடு மெசேஜ் போட்டு கொண்டிருப்பார்கள். அது அழகில்லை. ஒன்று கூடும்போது நாங்கள் எதற்காக ஒன்று கூடுகின்றோமோ மனம் விட்டு பேசி அந்த நேரத்தில் அந்த சந்தோஷத்தை இழந்து விடாதீர்கள். மற்ற ஒன்று ஒரு உறவினரை நாங்கள் கூப்பிட்டால் பாட்டியோ பாட்டனோ மாமா மாமியோ வந்தால் அவர்கள் வருவது எதற்காக? எதுக்கு நாங்கள் ஒரு சொந்த பந்தத்தை வீட்டுக்கு கூப்பிடுகின்றோம்? எங்கள் அன்பு உறவுகள் எல்லாத்தையும் அவர்களுக்கு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கவும், நாங்களும் எங்களுடைய மனதில் உள்ளதை பாரத்தை இறக்கவும் அன்பு உள்ளங்களை கலந்து கலந்து கதைக்கவும் கொள்ளவும் தான் அதை அழைக்கின்றோம். அதை விட்டு எல்லாம் வந்திருப்பார்கள். ஒரு பேர்த்தி என்று சொன்னால் வந்திருப்பார்கள். செட்டியிலிருந்து ரெண்டு பிள்ளை கண்டிய நோண்டும் அந்த ரூமுக்குள்ள மேலே போகிறோம் என்று மிச்சம் ரெண்டு பிள்ளை சேர்ந்து போகும். அம்மா அப்பாவே ஏதோ ஃபோன் வந்தேன் அப்படியெல்லாம் இருக்கிறது உண்மையிலே தவிர்த்து விடுங்கள். எப்போதும் நீங்கள் கூடுகிறீர்களோ, படுக்கைக்கு செல்கின்றீர்களோ, கூட சேர்ந்து சாப்பிடுகின்ற போதோ, பிள்ளை அந்த லீவு நாள், அதாவது இங்கே ஞாயிற்றுக்கிழமை என்றால் லீவு நாள்னு சொல்வார்கள், அந்த நேரத்திலோ பிள்ளைகளுடன் குடும்பங்களுடன் நேரத்தை ஒதுக்குங்கள். இந்த போன் என்பது வந்தது உண்மையில் உருவாக்கப்பட்டது நன்மைக்குத்தான். உன் கையில் தான் உன் வாழ்க்கை. போனை பாவித்து உன் வாழ்க்கையை சீரழித்து விடாதேங்கோ. எதுக்கு நீங்க உங்கள் அவசர தேவைக்கு மட்டும் அந்த போனை பாவித்து தேவையற்ற காரியங்கள் கூத்து பார்க்கிறது, இன்னொருத்தர் தெரியாத ஒரு நண்பனோட புது உறவுகளை ஏற்படுத்தி வீடுகளில் குடும்ப பிரிவுகளை உட்படுத்துவது, இப்படியான நிறைய விஷயங்கள், துன்பமான விஷயங்களை காதுகளால் கேட்கும் போது உண்மையில் கஷ்டமாக இருக்கின்றது. எங்கேயோ இருக்கிறாராம், எப்பவோ இப்ப வந்த உறவை விட அந்த உறவு பெருசண்டு போயினோம். அதனால் குடும்பத்துக்குள்ளேயே பிரிவு உட்பட்டு நிறைய குடும்பங்கள் பிரச்சனை நடக்கின்றது, கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதை பிள்ளைகளுக்கு வரவிடாது பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு பெற்றோர்களின் கடமை. எனவே கைத்தொலைபேசி உருவாக்கப்பட்டது வளர்ச்சி, அதை அளவாக பாவியுங்கள். அளவுக்கு மிஞ்சினால் அது தொல்லையையும் சீரழிவையும், குடும்பங்களில் நிறைய பேர்கள் குடும்பங்கள் சீரழிந்து வேலைக்கு இறப்புகள் வருத்தங்கள் வருவது இதற்கு காரணமாக அமைகின்றது என்று சொல்லி இந்த தலைப்பை நான் இந்த வாழ்க்கைக்கு உண்மையில் இந்த உலகம் நடக்கிற இப்படியான நிலைமைக்கு எல்லோருக்கும் இது கட்டாயம் என்று தெரிந்து இந்த தலைப்பை தெரிந்தெடுத்து உள்ளேன். உண்மையில் இவ்வளவு பொறுமையாக எல்லோரும் போயிருந்தாலும் இவ்வளவு பொறுமையாக இந்த பட்டிமன்றத்தை இதில் கூடியிருந்து இதை எங்களின் வார்த்தைகளை கேட்டு சொல்வதை கேட்டு இதை இருப்பவர்களுக்கு உண்மையில் மிக்க நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். மிக்க நன்றி. மிக்க.